ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருக்கெல்லாம் மறுபிறவியே கிடையாது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா வாங்க. சிலர் வாழ்க்கையில் வந்து கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவித்து கொண்டிருப்பார்கள். மறுபிறவியே வேண்டாம் என்று நினைக்கும் அளவிற்கு இந்த பிறவியில் சிரமங்கள் இருக்கும். என்ன செய்தால் வந்து மறுபிறவி இல்லாத வாழ்க்கை கிடைக்கும் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க. இறப்பு என்பது முடிவல்ல, தொடக்கம்னு தான் சொல்வார்கள். சில மதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபிறவி என்பதே கிடையாது, இறந்த பிறகு வந்து உயிர் தெழுவோம் என்று சொல்கிறார்கள். அதற்காக தான் சில குறிப்பிட்ட முறையில் இறந்தவர்கள் உடலை பாதுகாப்பாக பதப்படுத்தி வைத்திருக்கிறார்களாம். கிறிஸ்துவத்தில் வந்து உயிர் தெழுவது என்றும் இந்துக்களில் வந்து மறுபிறவி என்றும் சொல்லுவாங்க. இந்த ஜென்மத்தில் நாம் செய்யும் காரியத்தின் பலனை ஒவ்வொரு விதமாக நாம் பெறுகிறோம். நல்ல விஷயங்கள் செய்தால் நல்ல பலனையும், கெட்ட விஷயங்கள் செய்தால் கெட்ட பலனையும் பெறுகிறோம். அதாவது வாழ்க்கையில் வந்து அடுத்த பிறவி என்பதை வேண்டாம் என்று துன்பம் அனுபவித்தவர்கள் வந்து நினைப்பாங்க. அதாவது கருட புராணத்தில் மறுபிறவி யாருக்கெல்லாம் கிடையாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்க்கலாம் வாங்க. பூமியில வாழும் எல்லா உயிரினங்களுக்கும் கர்ம வினை இருக்கும். அதை முழுமையாக அனுபவித்து விட்டால் அவர்களுக்கு மறுபிறவியே கிடையாது. மனிதராக பிறந்தவர்கள் எதன் மீதும் வந்து ஆசை பொறாமை இல்லாம பதற்ற நிலையில இருக்க வேண்டும் என்று தான் சொல்கிறார்கள். அதாவது கிடைப்பதையெல்லாம் வந்து இழப்பதையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளும் போதுதான் மறுபிறவியே கிடையாது என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக ஏழு விதமான பிறவிகள் வந்து இருப்பதாக சொல்றாங்க. தாவரம், நீர்வாழ் உயிரினம், ஊர்வன, மற்றது பறவைகள், விலங்குகள், மனிதன், தேவர்கள் என்று சொல்கிறார்கள். இந்த ஒவ்வொரு நிலையையும் கடந்து மனித பிறவி வருகிறோம். அந்த மனித பிறவியில தான் நம்மளுடைய கர்ம வினைகளை முழுமையாக பெற்றுவிட்டோம் என்று சொன்னால் மறுபிறவி இருக்காதா. அதாவது அடுத்த ஜென்மம் வேண்டாம் என்று நினைப்பவர்கள் எது போன்ற விஷயங்கள் செய்ய வேண்டும்? நமக்கு ஒரு துன்பம் வந்தால் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கணும். சாதித்த விஷயத்தை வந்து பெருமையாக பேசக்கூடாது. மற்றவர்கள் மனம் நோகும்படி அதை வந்து வெளிக்காட்டக்கூடாது. முடிந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா யாருக்கும் சொல்லாலும் செயலாலும் எந்த ஒரு துன்பத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. மற்றது பார்த்தீங்கன்னா தர்ம காரியங்கள் அதிகமாக செய்யணும் என்று சொல்கிறார்கள். அதிகமாக தான தர்மங்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யும் போதும் இந்த பிறவியில வந்து சிறந்த பிறவியாக உருவாக்கப்பட்ட அடுத்த பிறவி இல்லாத நிலை வந்து உண்டாகும். உங்களுக்கு பிடித்த தெய்வத்திடம் முழு பக்தியோடு இருக்கணும். இவ்வாறு இருக்கும்போது தான் நமக்கு வந்து கர்ம வினைகள் கழிந்து அடுத்த பிறவி இல்லாத நிலை வந்து கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறதா. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.